இதான் Mattakalappu புகையிரத நிலையம். இந்த ட்ரெயினில் நிற்க பார்த்தீங்களா, ட்ரெயின் ஸ்டேஷன். ஓகே சரி ஓகே. இப்போ நாங்கள் மாம்
எப்போ ரயில் வர மாட்டாங்க கேட்க தெரியாது.
அதை கேட்க போனால் நிறைய கதையெல்லாம் காய்ச்சாங்க. நான் வீடியோவில் இருக்கவே பாரு. இலங்கையை பொறுத்த மட்டும் கூடுதலாக வந்து அந்த ஸ்பீட் லிமிட் இருக்குது தானே, அந்த போட்டுகள் வந்து ஒரு இடமும் பெருசாக உங்களுக்கு கண்ணில் நீங்கள் தென்படுறதை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா சாத்தியக்கூறு வந்து குறைவு. நூற்றுக்கு என்ன சொல்கிற எழுபது எண்பது வீதம் சொல்லலாம் போல். இங்கே பாருங்க, மற்ற எல்லாமே இருக்குது. மஞ்சள் வெள்ளை கோடு இருக்குது, இடது பக்கம் வலது பக்கம் எத்தனை கிலோமீட்டர் இதில் ஊர்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது சரியா. ஆனால் அந்த எத்தனை ஸ்பீடில் ஓடுறண்டு இங்கேருந்து நோட் பண்ணிட்டு வாங்க. செல்லடி பாலம் அதே உங்களுக்கு இடைக்கிட அதையும் அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் நிற்கும் ரோடு வீட்டை நின்று நம்ம இன்டர்வியூ வீடியோ எடுக்கும். முக்கியமாக வீடியோ எடுக்க வந்த காரணத்தை பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கேருந்து பைக்கில் போனாங்க மாமாங்க வீடியோ எடுக்க போகிறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இடையில வந்து Traffic police வந்து அந்த ஸ்பீட் மீட்டர் இருக்குது தானே, அது வந்து சரியாக நம்ம காத்தாங்குடியை தாண்டி Kallady ரவுண்டப்பட்டுக்கு முன்னுக்கு வச்சுட்டு நின்றார். அப்போ காத்தாங்குடிக்குள்ளே கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நடக்குது ஆண்டவர் சொன்னார். அவர் தான் சொன்னார் எல்லாமே கூடுதலாக ஆக்சிடென்ட் நடக்குதான், அதால் தான் இந்த ஸ்பீட் பிரேக் வச்சு பிடிச்சி உங்களை பிடிச்சி வந்து நாங்கள் வெறும் ஐம்பத்தஞ்சிலாம் வந்தோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம களுவாஞ்சிக்குடியிலேருந்து Mattakalappu மட்டும் எடுத்துங்க, அதில் எத்தனை இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீட் இது இருக்குன்ட்டு தெரியாது. அந்த போட் இருக்குன்னு தானே, ஐம்பதில் ஓடலாம், நாற்பதில் ஓடலாம், எழுபதில் ஓடலாம், அந்த மாதிரி போட்டு நான் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தேன். ஆனால் காத்தாங்குடியிலேருந்து Kallady மட்டும் ஒரு போட்டை கூட நான் பார்க்கல. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்க பாருங்கள். அவர் சொன்னார் என்னென்னா நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது அந்த கேட்டகரிக்குள்ளே தான் நான் ஓடணுமா, ஐம்பதுக்குள்ளே தான் ஓடணுமா. நான் கேட்டேன், இவர் நான் வெறும் ஐம்பத்தஞ்சில் ஓடி வந்தேன்னா இவர் ஸ்பீட் போட்டும் இல்லாத காத்தாங்குடிக்குள்ளே ஓடி வரல, இங்கே பக்கம் ஒன் வே தானே, வாகனம் இல்லை, நான் ஓடி வந்தேன்னு சொன்னேன் நான். அதே மாதிரி தான் நிறைய வாகனத்தில் பிடிச்சி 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 வச்சுருந்தாங்க. ஏன்டா யாருக்குமே தெரியாது. ஏன்டா ஸ்பீட் போட் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து அங்கே இல்லை. என்கிட்ட ஏற்கனவே ஜெயகரன் நம்மளோட வீடியோ பார்க்குற லண்டனில் இருக்கார், அவரும் கேட்டிருந்தவர், தம்பி ஏன் உங்களோட இங்கே இலங்கையை வந்து கூடுதலாக அந்த ஸ்பீட் போட்டில் லண்டனில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் இருக்குது, இல்லை நான் ஒரு சில இடங்கள் இருக்குது, ஒரு சில இடங்கள் இல்லைண்டு. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீட் போட்டுகளை நீங்கள் போட்டிங்கன்னா விபத்து நடக்கிறத கொஞ்சம் தவிர்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்படி யாரும் ஸ்பீடாகவும் ஓட மாட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரியே லிமிட்டாக ஓடுவாங்க. காத்தாங்குடிக்குள்ளே பெருசாக அக்ஸ் இந்த பெரும்பாலும் அக்ஸ் பெரும் பெருசான்றன் பெரும்பாலும் ஆக்சிடென்ட் நடக்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா இதால் தான். நீங்கள் ஒரு ஸ்பீட் லிமிட்டையும் போட்டுட்டு அந்த போட்டையும் அந்த சிக்னலும் இருக்குது அதெல்லாம் பார்த்து போட்டிங்கன்னா ஆக்சிடென்ட் நடக்கிறதும் குறைவாக இருக்கும். சரி, நமக்கு அந்த இது தேவையில்லை, நம்மளோட பிரச்சனையாக வரும். அப்போ நான் சொன்னேன் கேட்டிங்கன்னா, நான் ஐம்பத்தஞ்சு தான் ஓடிக்கேன், ஸ்பீட் லிமிட்டில் போட்டில் இல்லை, நீங்கள் வேணும் அந்த செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் என்னோட வாகனம்னு. அவர் எனக்கு
பெஸ்ட் அதை சொல்லல, நம்பர் பிளேட்டு.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் என்ன பிடி, நான் நம்பர் பிளேட் சரியாக தான் பிடிக்கும். அப்போ அவர் சொன்னார் கிடந்து, இல்லை ஸ்பீடு வந்து காட்டுறேன்டா காட்டினார். ஐம்பத்தஞ்சில் கிடக்கு சரியா. அப்போ நான் சொன்னேன், இதில் ஏன் ஐம்பத்தஞ்சு ஓட இல்லாதா, ஒன் பை ரோடு தானே கேட்க, இல்லை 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 அப்படி ஓட இல்லாத உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு, இதில் எத்தனை ஓட்டுன்னு தெரியாதா உங்களுக்கு, இதில் எங்கே போட் போட்டுக்கின்னு கேட்டேன். இங்கே போட் போட்டு எவனும் கண்ணு இல்லை இன்றார் கிடந்து. எங்களுக்கு சார் எல்லாம் கண்ணெல்லாம் இருக்குது, நீங்கள் வாங்க எங்கள் கூட என்று கூப்பிட்டேன். ஆள் வரல. வர மற்றவர் சொன்னார், நீங்கள் போங்க மைக்கை தூக்கினும் போங்கன்னு சொல்லிட்டா சரியா. அப்போ சொன்னார் என்னட்ட காத்தான்குடி அக்ஷரம் கூட எனக்கு அதுக்காக தான் நாங்கள் ஒருத்த இவ்வளோ பேர் நிற்கணும்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஒரு விழிப்புணர்வு அடுக்கன் வீடியோ இவரத்தன் இல்லை இல்லை நீங்கள் தள்ளி போயிடுங்கன்றாரு. அப்போ நான் அந்த வீடியோ கண்டிப்பாக போகணும்னு இருந்தேன். நான் இப்போ நிறைய பேர் விஷயம் தெரியாதானே, அந்த ரோட்டில் போக வைக்கல கொஞ்சம் கவனமாக போவீங்க. எந்த டைம்ல டிராபிக் நின்று பிடிப்பான்னு தெரியல, நாற்பது தான் ஓடணுமாம், ஆனாலும் போட் இல்லை, பார்த்து ஓடுங்க. அதுக்கு தான் சொல்லுறதுனா நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ரவுண்டை போட்டுருக்கு தானே அதுக்கிட்ட நிற்கும். இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னா காத்தாங்குடியில் வந்து கூடுதலாக ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ரவி கிட்ட குமிச்சு வச்சுக்காங்க. கூடுதலாக செக்கிங் வேறு நடக்குது. நிறைய பேர் இந்த ரோட்டுக்கு தானே இந்த ஹைவேல வாராக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வே ரோட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து ஐம்பது தானே ஸ்பீடாம். அந்த ஐம்பது ஸ்பீடை தாண்டி வாராக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஃபைனல் இதை சொல்லிக்காங்க. நீ வாராக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது ஸ்பீடுக்கு மேலே ஓடாதீங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களை செக் பண்ணுறதும் அடுத்தது ஸ்பீடையும் பார்க்காங்க. அதே ஸ்பீட் தோக்கு வச்சுக்காங்க, டக்குன்னு பிடிப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாங்க. சரி, அப்புறம் ட்ராவல் பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். நான் இன்றைக்கு நடந்த பெரிய சம்பவம் அது நீ வேறு யாருக்குமே நடக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் நான் எடுக்கிறத நான் நான் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காத்தான்குடி ரோட் இருக்குது தானே, அந்த ஒன் வே ரோட், அதுக்கு முதல்ல ரெண்டு மூணு விஷயத்தை காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா Mattakalappu புகையிரத நிலையம் காட்டுறேன் ப்ரோ அப்படியே. இதான் Mattakalappu புகையிரத நிலையம். இந்த ட்ரெயினில் நிற்க பார்த்தீங்களா, ட்ரெயின் ஸ்டேஷன். ஓகே சரி ஓகே. இப்போ நாங்கள் மாம்
அதுல எப்போ இப்போ ரெயின் வருமாண்டா அதுக்குள்ள உனக்கு தெரியாது.
ஓ அதை கேட்க போனால் நிறைய கதையெல்லாம் காய்ச்சாங்க. நான் வீடியோவில் இருக்கவே பாருங்கள். சரி, நம்ம அதை பற்றி இப்போ அப்டேட் பண்ண தேவையில்ல. இப்போ நான் உங்களுக்கு முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே இந்த ரோட்டுகளை வீடியோ எடுத்திருப்போம், அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதாக்கள் அதையும் பார்த்துட்டாங்க. இந்த இடங்களை நாங்கள் அப்படியே சொல்லிட்டு வரோம். இந்த ரவுண்ட போட்டில் இந்த இடது பக்கம் திரும்பினோம்னா மாமாங்க புள்ளியார் கோயிலுக்கு அப்படியே நேராக அப்படியே போகலாம். மாமாங்க தீர்த்தம் முடியத்தான் நாங்கள் அப்படியே வாரோம். இது காலையில் நடந்த ஒரு விஷயம் ஒன்று. ஒரு எட்டரை இருக்கும்,
இங்கே வருதுடா பைக்கு.
ஒரு எட்டரை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இலங்கையை பொறுத்த மட்டும் கூடுதலாக வந்து அந்த ஸ்பீட் லிமிட் இருக்குது தானே, அந்த போட்டுகள் வந்து ஒரு இடமும் பெருசாக உங்களுக்கு கண்ணில் நீங்கள் தென்படுறதை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா சாத்தியக்கூறு வந்து குறைவு. நூற்றுக்கு என்ன சொல்கிற எழுபது எண்பது வீதம் சொல்லலாம் போல. இங்கே பாருங்க, மற்ற எல்லாமே இருக்கு. மஞ்சள் கோ வெள்ளை கோடு இருக்கு, இடது பக்கம் வலது பக்கம் எத்தனை கிலோமீட்டர் இதில் ஊர்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு சரியா. ஆனால் அந்த எத்தனை ஸ்பீடில் ஓடுறண்டு இங்கேருந்து நோட் பண்ணிட்டு வாங்க சரியா. இருக்க எது மட்டும் இருக்குன்னு நீங்கள் பாருங்க, எங்கேயாச்சும் இருக்கான்னு போது பாருங்க. நான் காணல இது வரைக்கும், ஒன்றரை நேரத்தில் காண்றீங்க, மற்ற இடங்களை காணல சரியா. அப்போ நான் களுவாஞ்சிக்குடியிலிருந்து மாமாங்க பிள்ளையார் இப்போ கொண்டு வந்த நான் காத்தாங்குடியிலே கூடுதலாக ஆக்சிடென்ட் படுறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். கூடுதலாக வாகனங்கள் வந்து நெருக்கடி ஆக்சிடென்ட் படுறது, அது கண்டிப்பாக ஒரு சிக்னல் இருக்குது. அதில் போட் ஸ்பீட் லிமிட் வந்து போடலாம். அவர்த்த கூடுதலாக ஒரு இருபதுல முப்பதுல போங்க வந்து போட்டு வைக்கலாம். ஆனால் அதை ஒருத்தர் போட்டு வைக்கல, அதில் பெருசாக போட்டே இல்லை. சரியா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா Kallady பாலம். அது உங்களுக்கு இடைக்கிட அதையும் அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஸோ இது வந்து Kallady பாலத்தால் தான் நம்ம போயிட்டு இருக்கோம் இப்போ. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் காலைல இப்போ நான் அந்த இது காத்தான்குடி தான் தாண்டி Kallady அது ஒன் வே ரோட் தானே, வாகனம் இல்லை. நான் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சில் வந்து ஐம்பத்தஞ்சில் வந்திருப்பேன் நினைக்கிறேன். ஒரு Traffic police வந்து பார்த்தீங்கன்னா நீ நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டிட்டு வந்து லைசனை கேட்டார், கொடுத்தேன். அப்புறம் நம்பர் பிளேட்டை பார்த்தாரு. நம்பர் பிளேட் இப்படி போட்டிக்கணும். நான் சொன்னேன் எல்லாருமே பொதுவாக இப்படி தான் போட்டிக்காங்க நிறைய பேர், உங்களுக்கு தெரியலையா பாருங்க, அங்கே பார்க்க தெரியுதானே. சரி ஓகே, நீ வந்து ஸ்பீடு வந்து வெடின்றாரு. வெடின்டா இப்போ கூட விளாண்டாரு. என்னத்துன்னு கேட்டேன், இந்த ரோட்டில் வந்து ஐம்பது தான் ஓடலாம், ஐம்பத்தஞ்சுலாம் ஓடையில, ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு அறுபதுலாம் ஓடையிலாதுன்றாரு. நான் கேட்டேன், இதில் வந்து ஸ்பீட் போட் வந்து எங்கே இருக்குது, நான் பார்க்கவே இல்லை இது வரைக்கும். ஒருத்தர் கூடுதல் எல்லாருமே அறுபது அறுபத்தஞ்சில் தானே போகிறாங்க. எவ்வளோ பஸ்ஸு கூட அப்படின்னு நிறைய பேர் விஷயம் தெரியாமல் ஏன்டைக்கு ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது பேர்கிட்ட பிடிச்சி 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 எழுதுறாங்க. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்ட மாதிரி இல்லை, எல்லாருமே ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு அறுபது அப்படி. இந்த ஒன் வே ரோட் வந்து எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ் என்ன மாதிரி. சரி, அப்போ நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி தான், இதில் வந்து எங்கே ஸ்பீட் போட் போட்டிருக்கீங்க, இதில் எனக்கு கொஞ்சம் காட்டுங்க, நான் பார்க்கல, பார்த்தா தான் எனக்கு அதுக்கேற்ற மாதிரி. ஏன் நீ பார்க்கல, அவனுக்கு அங்கேருந்து ஒன் வே ரோட் தெரியாது, எனக்கு அங்கேருந்து போட்டுருக்கு நீ பாருண்டாரு. நான் சொன்னேன், நான் பார்த்ததுக்கு இது வரைக்கும் காணலன்னு சொன்ன அவர்கிட்ட. இல்லை இல்லைன்றாரு. எங்க மூடி பறந்து போது வர்ற மூடி பறந்து போகுது. அப்போ நான் சொன்னேன், இது வரைக்கும் எனக்கு அப்படி தெரியாது, நீங்கள் வேண்டா பாருங்க போட்டில் எங்கேயாச்சும் போட்டுருக்காங்க, போட்டில் போட்டால் தான் மக்களுக்கு தெரியும். அப்போ நான் வீடியோ எடுக்கேன், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன், நீங்கள் எனக்கு ஃபைன் போடுங்க, இதுக்கான காரணத்தை நான் வந்து வீடியோ மூலம் வந்து மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்றேன். பார்த்தேன் சார் அப்படி இல்லை அது இது இல்லைன்னு சொல்லி போட்டு, சரி ஓகே நீ மக்களுக்கு விழிப்புணர்வா சொல்லி இதில் ஐம்பது தான் போடலாம், சரி ஓகேன்னு சொல்லி போட்டு நான் இந்த பாட்டுக்கு சிவசிவான பிறகு நான் இங்கே இப்போ வீடியோ எடுக்கல. அதை பற்றி விழிப்புணர்வு ஒன்று பக்கம் இருக்க, இது வந்து அரசாங்கத்தில் குறையும் சொல்லலாம். என்ற பாருங்க, இவ்வளோ நேரம் வந்து நம்ம பார்த்துருப்பீங்களே, ஏதாச்சும் ஒரு போட்டில் இருக்கா? இது வந்து Kallady மணிக்குட்டி கோபுரம், அதாவது டவர், மணிக்குட்டி டவர். இது எனக்கு ஸ்போர்ட் பண்ண அங்கே அடுத்து மூணு கனடா அந்த கார் நிற்கி தானே, காரு காருக்கு அங்கால. அப்போ நான் ஓடி வந்த ஓட்டம் சரிதானே ஐம்பத்தஞ்சு, நான் ஓடி வந்த ஓட்டம் சரிதானே ஐம்பத்தஞ்சில் வந்தேன் நான். இப்போ இப்போ பாருங்க எவ்வளோ பிரச்சனையெல்லாம் இருக்கின்றே. வாகனங்கள் ஓடி வராக்கள் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளுங்க. கூடுதலாக நீங்களே இதை பாருங்க. இப்போ நாங்கள் நாற்பதில் போகிறோம், அந்த கார் ஸ்பீட்டை பாருங்க அறுபது அறுபத்தஞ்சில் போகுது. அப்போ அவருக்கு தெரியுமா அந்த போட்டில் ஏதாவது ஸ்பீட் போட்டிருக்காங்கன்னு தெரியுமா? ஒருத்தருக்கு ஒன்றும் தெரியாது.
அப்போ வெளிநாட்டில் இருக்கிற லண்டனில் இருக்கிறோன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வீடியோ நான் பார்க்குறாரு. அவரு கூட என்னட்டு வந்து கேட்டார், தம்பி இலங்கையில் வந்து அந்த ஸ்பீட் ரூல்ஸ் எல்லாம் இல்லையா நான் கேட்டார். அண்ணா ஸ்பீட்டில் நம்ம ஆக ஸ்பீட் வந்து எழுபது தானே ஓடலாம், ஆக குறைஞ்சது வந்து நாற்பது தானே ஓடலாம், அது ஒரு சில இடங்களுக்கு அண்ணா மாற்றுப்படம்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் நான். சரியா? இது வந்து நீங்கள் ட்ராவலாக பார்க்காம ஒரு நிஜ வாழ்க்கை என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஏன்டா இது நிறைய பேர்ல பிரச்சனை இது உண்டு உண்மையாகவே. நீங்கள் நிறைய இடத்துக்கு தூரத்துக்கு போகும்போது விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் பயப்படாமல் ரவிக்கோடைய யாராக இருந்தாலும் அவங்க இங்கே நிற்காங்க பாருங்க, இவங்க தான் ஆக்கள் ஸ்பீட் கண்ணோட நிற்காங்க பார்த்தீங்களா? நான் சொன்னேன் தானே. இது இப்போ இந்த
வெட்டி படிச்சிருந்தா முடிக்கலாம்.
ஆட்டோ அங்கே வெட்டி போட்டு அந்த பயத்தில் உங்க சிக்னல் இங்கே போடுறோம். இவங்க தான் ஆக்கள். சரியா? இது காலை நடந்த விஷயம். இங்கே இங்கே பக்கம் மதியத்துக்கு இங்கே மாறிட்டாங்க. அப்போ பாருங்க, இப்ப நிறைய பேருக்கு இந்த ரோட்ல தெரியாது. எங்கேயாவது ஒரு ஸ்பீட் போட் இருக்கான்னு பாருங்க. வரத்தை இந்த துண்டுக்குள்ள ஸ்பீட் போட்டு இவ்வளவு தான் ஓடலாம் தம்பி உங்களுக்கு.
இதுல எனக்கு தெரியும் இதுக்கு எழுபது கோடலாம் அந்த ரோடுல.
இவ்வளவு நாளா எனக்கும் தெரியும் இந்த ட்ரக்கில் ஆட்டோக்கு நாற்பது, இங்க பைக்குக்கு எழுபது, இவ்வளவு தான் எனக்கும் தெரியும் நாற்பது அறுபது. புதுசா ஒரு ரூல்ஸை கொண்டு வந்து காட்டினாலும் நானே பயத்துல இருக்கேன், பயந்துட்டேன். பயந்து நம்ம அப்படி பயந்து என்னடா புதுசா வந்து காட்டுறான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நானும் இப்ப தேடுறேன் எங்கேயாச்சும் ஒரு போட் இருக்குமா இல்லையா என்று பாருங்க. முதலிய ஒரு போட் ஒன்றுமே இல்லை. சும்மா ஏதாச்சும் ஒரு காரணத்தை காட்டி சரக்கு சரக்குன்னு எழுதுறது அமைச்சம் எழுதி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? மக்கள் காசு தனியாக போகுது. எல்லாரும் பணக்காராக்கள், பைக் ஓடுறார்கள், கார் ஓடுறார்கள், சரி எல்லாரும் லீசிங்லேயும் அது இதுலையும் வாங்கிட்டு கஷ்டப்படுற மக்கள் ஆஃபீஸ் வாகனங்களும் அப்படிதான் திருறாங்க. சும்மா கொண்டு போயிட்டு எழுதுறது. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யாருமே டிராஃபிக் அவங்க போலீஸ்காரர்களை கண்டு பயப்பட வேணாம். உங்கள்ட்ட ஒழுங்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்கா, நீங்கள் கரெக்டாக வாகனத்தை ஓடுறீங்களா, குடிக்காம ஓடுறீங்களா, அதுகளை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க. குடிச்சிட்டு ஓடினாலும் சரி, மற்ற லைசன்ஸ் இல்லாமல் அப்படி இப்படிப்பட்டதை நம்ம பயப்படணும் தவிர மற்றபடி நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் பயம் இல்லாமல் வாழலாம். இது நம்மளோட நாடு தான். இது நம்ம வேறு வெளிநாட்டில் எல்லாம் இருக்கல, நம்மளோட சொந்த நாட்டில் தான் இருக்கோம். ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்ல. நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது. சரியா? வேறு வேறு யூடியூபர் இப்படி தான் கதைப்பான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் கதைப்பேன். முக்கியம் பார்த்துக்கொள்ளுங்க. நானும் இப்போ என்னத்துக்கான இந்த ட்ராவல் வீடியோ இப்போ எடுத்துகிட்டு வரேன் தெரியுமா? ஏற்கனவே வீடியோலாம் எடுத்து போட்டுட்டேன். நம்ம இப்போ நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடுக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முக்கியம் வந்து இந்த இடங்களை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கொள்ளணுன்றதுக்காக. அதாவது ஸ்பீட் போட் எங்கேயும் வச்சிருக்காங்களா? இப்போ கிட்டத்தட்ட நான் எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்பேன்? இப்போ அஞ்சு ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்துருப்பேனா? ஒரு ஸ்பீட் போட்டாச்சும் பொறுத்து இருக்கா? இல்லை, இல்லவே இல்லை.
இந்த எவ்வளோ பேர் டைமை வேஸ்ட் பண்ணிப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஆட்கள்லாம் விடுறாங்கடாப்பா. தூரத்தில் வாழாக்கிற உடனே ஸ்போர்ட் புல்லு பிடிக்கிறது. இந்த அவர் ஐம்பத்தஞ்சில் போறாரு, நான் ஐம்பதுல போறேன், என்ன பிடிக்கலாமா? அப்ப இவ்வளோ நாளாக எல்லாருக்கும் தெரியும் எழுபதெல்லாம் போறேன் அறுபதெல்லாம் போறேன்ட்டு. இப்போ காத்தாங்குடிக்குள்ள ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காத்தாங்குடிக்குள்ள வந்து நான் அதில் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்கே வாகன நெருக்கடி வந்து கூட இது கூட. அப்போ இதுக்குள்ள கொஞ்சம் மெதுவாக ஓடினா அது பிரச்சனை இல்லை. அதுக்குள்ள மெதுவாக தான் நம்ம ஓடணும். ஏன்டா வாகனம் ஆக்சிடென்ட் வர்ற கூட கொஞ்சம் உண்மையாகவே இந்த வாகனங்களில் ஸ்பீட்டாக காத்தாங்குடிக்குள்ள ஓடுறாங்க கொஞ்சம் அவதானமா நம்ம ஓடுங்க. நிறைய ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா காத்தாங்குடிக்குள்ளே நடக்குது கூடுதலாகவே. அதுக்கான நான் குறை சொல்ல வரல, கொஞ்சம் பார்த்து வாகனங்களை ஓடுங்க, சேஃப்டியாக ஓடுங்க. அதுக்காக நான் சொல்கிறேன் அருவாசி. இப்போ நம்ம காத்தாங்குடிக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தாங்குடி அன்புடன் வர வைக்கின்றோம். அது படலை பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வருங்க, ஈச்சம்பழம் காய்ச்சிருக்கு. ஈச்சம்பழம் இல்லை பேரிஞ்சம்பழம். ஆனால் சிலாக்கு ஈச்சம்பழம் சொல்கிறாங்கடா.
ஈச்சம்பழம் வேற, பேரிச்சம்பழம் வேற.
இல்லை ஒரு சில சொன்னதுக்கு ரெண்டு ஒன்று தாண்டாங்க, எனக்கு தெரியாது. நான் சொன்ன பிறகு பேரிஞ்சம்பழம் வேறு, அது பெரிய டாப் நடந்துச்சு.
இப்போ ரெண்டு ஒன்று நாய் நான் அதுக்கு ஈச்சம்பழம் பேர் வச்சு, அதுக்கு பேரிச்சம்பழம் பேர் வச்சாங்க.
அதான் எனக்கு தெரியல, கேட்டு சொல்கிறேன். இந்த உண்மையாகவே வெயில காணல ஃப்ரெண்ட்ஸ், மழையும் மப் மலை மப்புமாக கிடக்கு. அதாவது மப்பும் மந்தாரமாக கிடக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி முழங்காது இன்னைக்கு சில ஆட்களுக்குன்னு. என்ன பிறகு சொல்கிற? ம இல்லைடா, மப்பு மந்தாரம் நம்ம சொல்லுவோம், மலை மப்புமா கிடக்குன்ற வரை சொல்லுவோம்.
சரி, நீங்க சொன்னா சரிதான்.
இப்போ மழையும் பெய்யலையா பூம வெயில் அடிக்கின்றோம்.
ஊமை கோயில் அடிக்கணும்.
இப்படி நிறைய வார்த்தை சொல்லுவோம். சில நேரம் மங்களம் இருக்குது.
அது அது எங்கட ஊர்ல Mattakalappu ல விழுவுமா?
ஓ Mattakalappu ல Mattakalappu ல சரியா நீங்கள். ஆனால் ஒரு சாய் மழை பெய்யல, ஆனால் வெக்கத்தன்மை அடிக்குது ப்ரோ. நமக்கு இன்னும் பதினெட்டு செகண்ட் இருக்கு இந்த சிக்னல் சொல்றதுக்கு. அதை மட்டும் அவியணும் போல. இப்போ ஒருத்தர் நின்று பன்னெண்டு. இவர்கள் லைசன் கொஞ்சம் வாங்கி பார்க்கணும், இருக்கா இல்லையாண்டு.
அது தான் ஓடி வராது.
ஆ
அங்கிருந்து தான் வராது.
ம்
ஆ சிக்னல் போட்டாச்சு போங்க. இங்கே
இதை சும்மா கீரை பாருங்க.
பாருங்க.
வேற ஓட்டம் முடங்க ரோங்காலம் ஓடுறாரு. ம் சிலாக்கள் ரவிக்க கண்டோன பயத்திலேயே எல்லாம் இருக்கும், பயத்துல ஓடி போயிட்டு சைட்ல பதுங்குற அப்படியே அவங்கள ஓட்டை பண்ணும்போது நம்ம மாட்டு வர்ற
அப்ப அவனை தான் நம்மளை கண்டு பயப்படுறான் சாட்டுறேன்.
அதுக்காக தான் நித்தாட்டுறதும் கூட. சில ரவிக்குமார் என்ன செய்யறேன்டா, மரத்துக்கு பின்னுக்கு நின்று கூட கோடி அந்த கையை போடுற, இணல நின்று இணலுக்குள்ள நின்று கையை போடுற, ஓடி வந்து நேராக நின்று கையை போட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
அது வெயில் தானேடா, என்னால கணிக்கிறேன்.
அப்போ பயப்படுவாங்க நிறைய, ரவிக்கு நிற்காது, வாரத்தை மெதுவாக போடணும், பிரச்சனை இல்லை. நிறைய பிரச்சனை இருக்கு. நீங்கள் அப்படியே இந்த பேரிச்ச மரத்தை அப்படியே பார்த்துட்டு வாங்க. காய்ச்சி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஒன்று ரெண்டு மரம் காய்ச்சி இருக்கு. இது பாருங்க, இதில் பாலை விட்டுருக்கு, இதில் காய்ச்சி இருக்கு, இதாங்க இதுலேயும் காய்ச்சி இருக்கு பார்த்தீங்களா?
நிறைய காசு
எங்கே என் கார்காரன் இவ்வளோ ஸ்பீடாக போகிறாரு? ஒருவேளை கடும் கோவக்காரராக இருப்பாரோ என்ன ப்ரோ?
அடுத்தது
சரி ஓகே, இதுல சின்ன வேலை ஒன்று இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணியிருப்பேன். நமக்கு சின்ன வேலை ஒன்று இருந்தது, அது காய்ச்சி முடிச்சிட்டோம். இப்போ இதுக்கு மேலே ஒன்றும் கதைக்கிறது ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இந்த வியூவை பார்த்துட்டு வாங்க முன்னுக்கு.
டேய் மாமாங்க கீரை போகுதுடா.
மாமாங்க கீழே போதா. இந்த டைமில் இந்த மரத்துக்கால போகும்போது பா ஐஸ் கட்டிக்குள்ள இருக்கிற மாதிரி அப்படியே நல்லா கூலிங்காக இருக்குது. நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் வெயில் அடிக்கிறேன்ட்டு, சூரிய பகவான் டக்குன்னு கோவிச்சிட்டார் போல, டக்குனா போல வெயில் வந்துட்டு போயிட்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வேலையா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இங்கே அக்கா ஒலிம்பிக்கில் போயிருந்தாலும் கப் எடுத்து பாருங்க போல. ஃபஸ்ட்டு வேலையாக போயிட்டு மாமாங்க வீடியோ டக்குன்னு எடிட் பண்ணணும். தீர்த்த வீடியோ எடிட் பண்ணி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. நான் அந்த வீடியோவில் சொல்லலை நினைக்கிறேன். நிறைய நண்பர்களுக்கு அந்த கண்டு தெரிஞ்சிருந்தோம். என்ன மத்திய நிற்கார் ஐயா, அந்த ஐயா ரவி போலீஸில் உண்மையா நல்ல ஆட்களும் இருக்காங்க. இது வேறு நம்மளோட தோஸ்த் நல்லாள். ஒரு சில ஆட்கள் இருக்காங்க. ஒரு சில ஆட்கள் ரவிக்கின்றாலே பிடிக்க முடியாது போல, அந்த அளவுக்கு பெரிய ஆட்கள் நினைச்சேன். நம்மளோட ஃபொரின் ஃபொரின் மினிஸ்டர் என்று அடிக்கடி மஹிந்த ராஜபக்ச பேர் தான் வருது. அவரோட பெரிய ஆட்கள் தான் அவங்கெல்லாம். இந்த இப்படி தான் போகணும், ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சுலாம் போகணும். உடனே எங்க போட்டு எங்க அந்த போட்டை காணலையே காணலையே, திரும்பி திரும்பி அதே காய்ச்சிட்டு வரேன் இல்லை. உண்மையாகவே கடுப்பாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். விட்ட விடியத்தில் காலையிலேயே கொண்டு வந்து நிப்பாட்டி அரியண்ட படுத்தினா அப்படி இருக்கும் பாருங்களேன். ஏதாச்சும் நம்ம வேற வேற ஓடிட்டு வந்தா பரவாயில்ல, அதே வீடியோ எடுக்கிற டைம்ல அப்படிலாம் ஓடுவோம், ஓட மாட்டோம் தானே.
இதெல்லாம் அந்த இதில் பண்ண என்னதுல ப்ரோ என்னதுல செய்கிறவங்க இது
இது பெரம்பு
பிரம்புலண்ணே வாழைக்காய் அரைச்சி போகுது. இலங்கையில் உண்மையாக அந்த ரூல்ஸை கொண்டு வந்து ஸ்பீட் போட்டை கொண்டு வந்து வைக்கணும். எத்தனை கிலோமீட்டரில் ஓடுறது, எத்தனை கிலோமீட்டர் வந்து வைக்கணும். இடக்கடை கண்ணுக்கட்ட தூரத்தில் இது வரைக்கும் ஒன்றுமே வரலை. நிறைய உடுப்பு கடையில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ். கடை வழியில் வாங்குறத விட இங்கே ரோட் வழியில் வாங்கலாம் போல. எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் உடுப்பெல்லாம் இருக்குது. நல்ல உடுப்பு தான். என்ன கடைக்குள்ள கண்ணாடி போட்டியில் போட்டு விற்காங்க, இது ரோட்டோரமாக போட்டு விற்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. பிராண்டெல்லாம் இருக்குதான். ஒரு சில கடைகளை நல்ல பிராண்ட் நல்ல கடையில் இருக்குது. மற்ற கடையெல்லாம் சும்மா கண்ணாடி போட்டியில் கொண்டு வைக்கிற மாதிரி. இதில் எடுத்து இங்கே எண்ணூறுவாய்க்கு அங்கே அங்கே ஆயிரத்தி அறுநூறுவாய்க்கு அங்கே ஏசி போட்டதுக்காக கொடுக்க வேண்டிய வரும். இது என்ன வெக்க காற்று ஃப்ரெண்ட்ஸ் அடிக்குது, காத்தாறுல அடிக்கிற மாதிரி அடிக்குதுடா வெக்க காற்று பாலைவனத்தில்.
மறந்தால் அந்த ஈச்சப்பழம் பழக்கிறதுக்கு அடிக்க ஒரு பக்கம்
ஓ அந்த மாதிரி வெக்க காத்து முன்னுக்கு கிளாஸும் இல்லை தானே இதுக்கு. அப்ப சரியா அடி அடிக்குது முகத்துக்கு நேரா.
ஈச்சப்பழம் பேரிச்சம்பழம்
கொக்கடிச்சோல கதவை திறந்துட்டாங்கடா கோயிலு.
தெரியல.
கதவை திறந்த அந்த கதை எனக்கு தெரியாது. ஆனால் திறந்துட்டாங்களா திறக்கல இல்லை. இங்கே பாருங்க, எங்க போக போறாரு எனக்கு நான் தெரியல. உங்களுக்கு என்னப்பா, நீங்க ஏசிக்குள்ள காருக்குள்ள போட்டு சும்மா ஜம்முன்னு வருவீங்க.
நீங்க உருட்டிட்டு போவீங்க.
நீங்க உருட்டி போவீங்க, எங்க வைக்கல சாகணும் போட்டு இங்க. அதுவும் போன் காட்சி பேர போவீங்க வடிவா. நம்ம அப்படியா? என்னடா அவர் சொன்ன வார்த்தை ஒண்ணுதான், ஊரை தாண்டி போய் எழுபதுல ஓடட்டாமா அப்படின்னா எங்க கிடக்கு ஃபுல்லா இலங்கை ஃபுல்லா ஊர் தான் கிடக்கு, வேற எங்க ஓடுற? அந்த காட்டுக்குள்ள மட்டும் தான் ஓடலாம் போல. அதுக்குள்ள ஓடைக்குள்ள பெண்டு வர, அதுக்குள்ள சொல்லிங்க ஐம்பதுல ஓடலாண்டு இப்படின்னு சொல்லலாம் தானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வெறும் அறுபத்தஞ்சில் போகிறேன் சரியா? இதில் போகலாமா அறுபத்தஞ்சில்? அவரே போலீஸ்காரர் ஐயாவே சொல்லியிருக்காரு இதிலெல்லாம் போகலாமாட்டு. போயிட்டு நிறைய வேலை அடகு. இன்னும் இந்த வீடியோக்கு இன்டர்வியூ வீடியோவில் நம்ம எடுக்கவே இல்லை, அதெல்லாம் எடுக்கணும். கல்முனை பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக முப்பது கிலோமீட்டர் இருக்குது. மண்முனை ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் மண்மு மண்முனைண்டா அந்த சேச்சி தெரியுதானே, சேச்சில் அப்படியே வலது பக்கத்தால் திரும்பினீங்கன்னா சரி, இல்லாட்டி நேராக தான் போ அப்படியே போனீங்கன்னா சரி. அதாவது வலது பக்கம்னா இப்படி இந்த கொங்கிரீட்டுக்கு ரோட் பக்கம் விட்டீங்கண்டா அப்படியே போ மண்முனைக்கு. இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா தாளங்குடா. சரியா நோட் பண்ணிக்கொள்ளுங்க ஊர்களோட பேருகளை. முக்கியமான ஒரு இடத்த வீடியோ பண்ண மிஸ் ஆகிட்டேன் நினைக்கிறேன் அந்த இடம்.
ஏன்
இங்க வேறு இந்த பக்கம் வெக்க குறையுது.
ஆ இங்கே பக்கமெல்லாம் கொஞ்சம் வெக்க என்னென்னா குறைஞ்சு குறைஞ்சு வார வாரதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம் கூடுதலாக மரங்கள் இருக்குது. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தாளங்குடா கங்காலாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மரங்கள் வந்து குறைவு கூடுதலாக. இங்கே மரங்கள் இருக்கிற வழியாக வெக்கத்தன்மை வந்து சரியான குறைவு. அப்படியே கொஞ்சம் ஐஸ் கட்டியில் போகிற மாதிரியே இருக்கும். அங்கால சும்மா அனல் காற்று அடிக்குது பாருங்க. என்னோட பொட்டியனுங்களா செல்ஃபியில் எதிரானது. இந்த வெட்டைக்கு வரும்போது தான் கொஞ்சம் வெக்கடிக்குதப்பா. இந்த துண்டுக்குள்ள மரம் இல்லை, இதுக்குள்ள கொஞ்சம் அடிக்குது வெயில், சரியான வெயில். ஒரு ரெண்டு மூணு வீடியோ தான் எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கு மாமா அங்கே தீர்த்த வீடியோ முக்கியம் போடணும் படியா அதெல்லாம் வச்சிருக்கேன். இங்கே நம்மளோட தலைவர் மாதிரி இருக்கு. அவங்களுக்கு என்னப்பா வடிவா இணையில ரெண்டு போட்டு அழகா போகிறாங்க.
அவங்களுக்கு என்னப்பா, எவ்வளோ ரெண்டு நாலு பேரை பிடிச்சி வச்சு விரட்டிப்பாங்க, ரெண்டு பேர்ட்ட வாங்கிப்பாங்க, போறாங்க.
ம் ஆ ஓ எனக்கு அது தெரியல, நீ சொன்னா சரியா தான் இருக்கும். நான் பார்க்கல, அதனால நீ சொன்னா சரியா இருக்கும் ப்ரோ. யோசிப்பாடா பாவி, தனியா கொண்டு வந்து சிக்க வைக்கா பாத்தியா?
ஆஹா பரவாயில்ல.
தனியா கொண்டு வந்து மட்டும் தனியா சிக்க வைக்க யோசிப்பாரு. இனி ஸ்கூல் வர டைம் ஆயிட்டு போல விட்டுட்டோம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விட்டுட்டு போல ஒரு மணி ஒன்றரைக்கு அடுத்த பெரிய ஆட்கள் வரதுக்குள்ள ரோட்டை க்ளோஸ் போட்டு விடக்குது. சார் இந்த கடும்பைக்கு வெயிலாக தான் இருக்கு. சூரிய பகவான் அடிக்காது கடந்த அடி. ஓ my God, சரியான வெயில் மாதிரி அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பா வெக்க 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 சரியான வெக்க. என்னடா அது பாக்கெட்ல சொப்பின்ல என்ன ப்ரோ தூங்குது?
ஆ
சொப்பின்ல என்ன ஜம்பு போலாமா? ஜம்புக்கா என்னங்கண்டா இதுக்கு இதா? ஏன் இப்படி? யார் சாமி இவங்கெல்லாம்? யாரோ பயப்புள்ள நம்ம போன் அடிக்கிட்டு போறா, யாரும் தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ ஏதாவது முடிப்போம் ப்ரோ?
ஆ
வீடியோ முடிப்போமா நம்ம?
முடிஞ்சிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.